இங்க டிஜிட்டல்ல வந்து எக்ஸ்போர்ட் மெம்பர்ஸ் நிறைய இருக்காங்க.
Yes sir, yes sir,
எனக்கு ஒரு ப்ராம்ப்ட் நம்ம செக் பண்ணுவோம்.
yes sir.
எக்ஸ்போர்ட்ல இருக்கவங்க எல்லாம் எஸ் போடுங்களேன். எக்ஸ்போர்ட் பிசினஸ் இருக்கவங்க எக்ஸ்போர்ட். ஓகே, எக்ஸ்போர்ட் பிசினஸ்ல உள்ளவங்க உங்களுடைய பிசினஸ், அதாவது உங்களுடைய ப்ராடக்ட்டுக்கு வந்து எந்தெந்த நாட்டுக்கெல்லாம் உங்க ப்ராடக்ட் ஏற்றுமதி ஆகுது அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கணும்னா உங்களோட ப்ராடக்ட் நேம் ஃபர்ஸ்ட் போடுங்க. அதை எடுத்து சார் இப்போ அதை சொல்லுவார்.
Sure.
Tubes என்ன டியூப் சார்?
Tubes, plastics, என்ன sir?
அதாவது டயர் டியூப்பா?
ஆ,
ஃபுட் ப்ராடக்ட் கரெக்டாக என்ன ப்ராடக்ட் போடுங்க sir.
peanut candy.
Candy, right sir. Peanut candy sir. Peanut கேண்டியோடைய H S N number கேட்கணும் சார். அப்புறம் இந்த பீனட் கேண்டி இந்தியாவில இருந்து டாப் டென் கண்ட்ரி எக்ஸ்போர்ட் ஆகக்கூடிய டாப் டென் கண்ட்ரிஸ் வேணும் sir.
Okay
Prompt charge
sir sir so ஜென்ரலாக எஸ் சார், நம்ம இந்த மாதிரி ப்ராம்ப்ட்ஸ் போகும்போது நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். Always use a new prompt. எப்பெல்லாம் நீங்கள் வந்து புதுசாக ஒன்று சர்ச் பண்ணுறீங்களோ அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஜென்ரலாக இங்கே பார்த்தீங்கன்னா நியூ சாட் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். நியூ சாட் போயிட்டு be my international marketing assistance அப்படின்னு நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னா என்ன பண்ணும்? ஜஸ்ட் அது ஒரு நான் இதெல்லாம் உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவேன், மார்க்கெட் ரிசர்ச் எல்லாம் கொடுத்ததுக்கு அப்புறம் கீழே என்ன பண்ணுங்கன்னா, நான் ஜஸ்ட் ஒரு சாட் மாதிரி தான், now give me a H S N code for, okay, இப்படி கொடுத்தீங்கன்னா சர்ச்சிங் தி வெப் அது நல்லா கிளாரிட்டி கொடுத்து தான் என்ன பண்ணுவோம், கரெக்டான ஜிஎஸ்டி கோட் எல்லாத்தையுமே என்ன பண்ணுவோம், வித் கம்மி உங்களுக்கு எவ்வளோ பர்சன்டேஜ் டாக்ஸ் பிடிப்பாங்க எல்லாத்தையும் give you give it in a very clear manner. ஓகேங்களா? இல்லை அதை இன்னொரு எக்ஸ்ட்ரா சார் ஒன்று கேட்டிருந்தா இல்லையா, give me top ten export countries for this
exporting countries for peanut candy.
code. ஆ, இப்படி கொடுத்தோம்னா
Okay, புரிஞ்சுக்கிறோம் புரிஞ்சுக்கிறோம்.
சி அவ்வளோ என்ன பர்சன்டேஜ்ல எவ்வளவு தூரம் நம்மளால எக்ஸ்போர்ட் பண்ண முடியுன்றதையும் உங்களுக்கு கரெக்டாக கொடுத்துரும். ஓகே, ஸோ சோர்சஸ் என்ன பண்ணிடுது கொடுத்துருது. ஸோ நீங்கள் வேணும்னா கிராஸ் செக் பண்ணிக்கலாம், இது உண்மையா அப்படின்றது.
டிபிசி மெம்பர்ஸ் நீங்க கவனிச்சுக்கிறதுக்கு நம்ம இதுக்கு முன்னால எந்தெந்த நாட்டுக்கு நம்மளோட ப்ராடக்ட் போகுது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு commerce dot gov dot in அப்படின்ற போர்ட்டலில் போய் நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறோம். இப்போ அப்படி இல்லை, நீங்கள் டைரக்டா சாட் ஜிபிடி யூஸ் பண்ணி உங்களோட ப்ராடக்ட் நேமை போட்டிங்கனாலே அதுவே ஐடென்டிஃபை பண்ணிடும். அதில் ஏதாவது சிக்கல் இருக்குன்னா ஹெச்எஸ்என் கோடோடு நீங்கள் சேர்த்து போட்டால் அது வந்து ரொம்ப பெர்ஃபெக்டா உங்களுடைய பர்டிகுலர் ப்ராடக்ட் என்னென்ன கண்ட்ரிக்கெலாம் போகுது, அது டாப் கண்ட்ரிஸ் என்ன அப்படின்றத பர்சன்டேஜோட உங்களுக்கு கொடுத்துரும். இதை யூஸ் பண்ணி இனிமேல் நீங்க உங்க ப்ராடக்ட் என்னென்ன நாடுகளுக்கெல்லாம் போகுதுன்னு நீங்க தெரிஞ்சுக்கலாம்.